தாயக விடுதலை போரில் உயிர்நீத்த தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் மாவீரர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் நீத்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கிய தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழி மூடி துகில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிருவோம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கிய தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிருவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
ஐயா
வாங்க
விடுமா,
வாங்க எல்லாரும்,
வாங்கம்மா.
வாங்க எல்லாரும்.
இங்கே அண்ணா வந்துடுறேன். அண்ணா வாங்க.
எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு, சாப்பிட்டு போங்க, சரிங்களா?
இல்லை சார், நன்றி. சாப்பிட்டு வரேன்.
நீ
மருத்துவர் ஐயா பாரதி செல்வன் அவர்கள் ஐயாவை நினைவு கூர்ந்து ஒரு உரை நிகழ்த்துவார்கள்.
நமது பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கும், குறிப்பாக விவசாய தொழிலாளர்களுக்கும் குத்தகைதாரர்களுக்கும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அர்ப்பணித்து பாடாற்றி நம்மை விட்டு பிரிந்து போன ஐயா எஸ் ஜி முருகையன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கும் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஐயா அவர்கள் புரட்சி ஓங்குக என்று சொன்னார், நாம் தமிழ்தாய் வாழ்க என்று சொல்கிறோம். ஆனால் அவரும் சரி நாமும் சரி இந்த சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகத்தான் பாடாற்றினார். நாமும் இன அடிப்படையிலே ஒடுக்கப்படுகின்ற தமிழர்களுக்காக நாம் பாடாற்றுகின்றோம். எனவே அவருடைய வழியிலே தான் நாமும் செல்கின்றோம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா அவர்களிடமிருந்து நான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, தான் கொண்ட கொள்கையின் மீது அவர் கொண்ட அசையாத அந்த உறுதி, அதற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட அந்த தன்மை, இதை தமிழ் தேசிய அரசியலில் ஈடுபட்டிருக்கும் நாம், தமிழின விடுதலைக்காக பாடுபடும் நாம், ஐயா அவர்களிடமிருந்து அந்த இரண்டு பண்புகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கொள்கையின் மீது கொண்ட பற்றுறுதி, அந்த கொள்கைக்காக, அந்த கொள்கை வெற்றி பெறுவதற்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவது, தன் உயிரே போகின்ற நிலை வந்தாலும் தன்னுடைய கொள்கையிலிருந்து சமரசம் செய்து கொள்ள அந்த தன்மை, இவற்றை நாம் கை கொண்டால்தான் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர் வழியிலே நடக்கின்ற நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவருடைய நோக்கங்களை நாம் நிறைவேற்ற முடியும் என்று கூறி ஐயா அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
seeman தம்பிகள் புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
seeman தம்பிகள் புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
பிரபாகரன் தம்பிகள் பிரபாகரன் புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், உங்கள் ஐயா எஸ்ஜிஎம் அவர்களுக்கு,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் ஐயா எஸ் எம் அவர்களுக்கு seeman தம்பிகளின் புகழ் வணக்கம்.
seeman தம்பிகளின் புகழ் வணக்கம். பிரபாகரன் பிள்ளைகளின் புகழ் வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகளின் புகழ் வணக்கம். சரி.
சரிங்க.